ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் இந்த ஐம்பொன் காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு free shipping all over India. So எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் அடிஷனலாக வரும். அண்ட் ப்ராடக்ட் ரேஞ்சுமே உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். தனியாக எடுத்தீங்கன்னா ரேட் வந்து டிஃபர் ஆகும். அண்ட் காம்போவில் எடுத்தீங்கன்னா அது டே ரேட் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணிடுறேன். எல்லாமே ஒன்று ஒன்றா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க ட்ராப்பில். இது ஃபுல்லாக உங்களுக்கு மைக்ரோ அண்ட் ஐம்பொன் மிக்ஸ்டாக வருது. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஐம்பொனில் உங்களுக்கு ரிங் வருது. அண்ட் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் ஜே டைப்பில் ஜிம்கா வருது. சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி இன்ச்சஸில் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து இந்த டாலர் வித் செயினோட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸில் வருது. ஸோ அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இது கேரண்டியுமே வந்துடும். இந்த ரெகுலர் யூஸ் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி. ஸோ நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பாலிஷ் உண்டுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் இந்த டாலர் செயின் வந்து டாலர் மட்டும் செப்பரேட்டாக ஒரு ரேட் சொல்லிடுறேன். டாலர் மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அண்ட் செயின் செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஏன்னா பத்து பிடி செயின். அண்ட் ப்ளஸ் வந்து கம்மல் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். மோதிரம் வந்து டூ ஃபிஃப்டி வரும். அப்படி ஆட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ப்ளஸ் ஷிப்பிங் அடிஷ்னலாக வரும். பட் சூப்பரான ஒரு காம்பினேஷனில் சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா free shipping all over India. So வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் என்னென்ன காம்பினேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன். Full ruby and full ruby with white colour combinations கூட அவைலபிலிட்டி இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் வந்துடும். Full ruby and full ruby with white colour combinations available. Full stock இது அவைலபிலிட்டி இருக்குது. அண்ட் இது வந்து மேக்கிங்கில் இருக்குது. இப்போ மேக் பண்ண வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் டாலர் செயின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இயரிங்ஸ் ஆர் ரிங்லாம் வேண்டாம், வெறும் டாலர் செயின் மட்டும் வேணும் அப்படின்றவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ரேட்டுமே நான் மென்ஷன் பண்ணுறேன். Triple nine rupees plus shipping charge, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just triple nine rupees plus shipping. Thirty two இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு லென்த்து அண்ட் வியூமே வச்சு காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது.
லாங் வந்து நல்ல லாங் வருதுங்க. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். So limited pieces. So fifty combo currently available. ஐம்பது காம்போ கரண்ட்டாக அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Triple nine rupees plus shipping. Dollar chains மட்டும் எனக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்றவங்க கூட வாங்கிக்கலாம். அடுத்த காம்போ பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து உருவம் இல்லாமல் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டைப்பில் வாங்கிக்கலாம். ஸோ இது ப்ளைன் வரும் உங்களுக்கு. இதில் எந்த உருவமும் இருக்காது. ஃபர்ஸ்ட் காமிச்சது பீகாக்கு, இது வந்து எந்த உருவமும் இல்லை. அண்ட் கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு ஸ்டோன் வந்து கம்மி. அதை கம்பேர் பண்ணும்போது ஸ்டோன் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயின் வந்து உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ஸ் செயின் வந்துடும். மைக்ரோவில் வருது. அண்ட் உங்களுக்கு சேமில் உங்களுக்கு ரிங்கு அண்ட் இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். ஏன்னா அதில் ஸ்டோன் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ரூபி வித் ஒயிட் கலர் வேணும்னா உங்களுக்கு ரூபி, இதில் ரூபியும் ஒயிட்டும் வருது. ஸோ உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வேணால் ரூபி வித் ஒயிட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த காம்போ நம்ம பார்க்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் காம்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த மாதிரி உங்களுக்கு டாலர் செயின்ஸ் வருது. அண்ட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஹார்ட் செயின் வருது. டாலர் செயின் ப்ளஸ் வந்து ஹார்ட் செயின் வருது. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும். இங்கே ஸ்டோன் ஒன்று மிஸ் ஆகிருக்கு. ஸ்டோன் உங்களுக்கு வச்சு கொடுத்துருவாங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது. ஸோ நிறைய பீசஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. டாலர் செயின் அண்ட் உங்களுக்கு இதுக்கு மேட்சிங் வந்து ஜும்கா. ஸோ ஜும்காமே வந்து உங்களுக்கு ரெட் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இது கூட. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு ஜிம்காவுமே இது கூட வரும். இந்த காம்போ கூட செம்மையாக இருக்குது குவாலிட்டி. ஒரு சூப்பர் கிளிட்டர் அண்ட் சூப்பரான shining. Thousand one fifty free shipping. ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த காம்போ கூட. One one five zero plus shipping. First காம்போவில் கொடுத்தோம். பட் இதில் ஸ்டோன் வந்து கொஞ்சம் அதிகம். இது வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸில் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு நாமம் சங்கு சக்கரம் வர மாதிரி ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேக் செயின் வர்றது மாற மாதிரி வரும். Like eighteen inches chain and வந்து உங்களுக்கு பேக் செயின் வந்து கூடவே கொடுத்துருக்காங்க. ட்ராப்ஸில் ஸ்டோன் வருது. அண்ட் உங்களுக்கு ஜே பேட்டர்ன் ஜிம்க்கு அது கூட வருது. அண்ட் ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு ரிங் வருது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன்ஸ். இது கூட அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு triple nine rupees free shipping வரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது மட்டுமே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பேக் செயின் வர்றதுனால எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் வந்து உங்களுக்கு கம்மல் அண்ட் மோதிரம் எல்லாம் சேர்த்து triple nine rupees free shipping all over India. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Triple nine rupees free shipping all over India. சூப்பரான காம்பினேஷன்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
ஸோ குவாலிட்டி எப்பவுமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே நம்ம வந்து ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் உங்களுக்கு டாலர் செயின்ஸ் வரப்போகுது. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வருது. ஸோ சூப்பராக இருக்குது இதோட குவாலிட்டி. ஃபுல் வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் வருது. சூப்பராக இருக்கும். ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில். அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் உங்களுக்கு ஐம்பொன் டாலர் வருது. இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த டாலர் செயின்ஸு. ஸோ செயின் வந்து உங்களுக்கு பத்து பிடியில் வரும். நல்லா லாங்கில் வருது செயின். ஸோ இந்த டாலர் செயின் அண்ட் ப்ளஸ் இது கூட வந்து என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் அட்டிகை வரும். இந்த அட்டிகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். அதாவது நம்ம இது கூட போட்டுக்கலாம். டபுள் சைடட் வந்து வரும் இதில் உங்களுக்கு. ஸோ டபுள் சைடடில் வரும். இந்த மாதிரி நம்ம வேர் பண்ணிக்கலாம். நமக்கு ஹார்ட்டின் வேணால் ஹார்ட்டின் பக்கம் போட்டுக்கலாம். இல்லை பட்டை செயின் வேணால் பட்டை செயின் பக்கம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு அட்டிகை வரும். அண்ட் ப்ளஸ் ஜிம்கா, மோதிரம் எல்லாமே உங்களுக்கு காம்போ வந்துடும் இதில். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டையும் வரும். அண்ட் உங்களுக்கு இந்த சைடு ஹார்ட்டும் வரும். எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பட்டை வேணால் பட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஹார்ட்டின் வேணால் ஹார்ட்டின் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹார்ட்டின் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ டிட்டாச்சபிள். நம்ம வேறு ஏதாவது கோல்டில் நம்மக்கிட்ட டாலர்ஸ் இருக்குது போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு மெத்தடில் இது வருது. இந்த மாதிரி ஹார்ட்டில் அடிக்க வர மாதிரி. அண்ட் இதுக்கு உங்களுக்கு மேட்சிங் ஜிம்கா. ஸோ மேட்சிங் ஜிம்காவுமே வந்துடும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து மோதிரம். இந்த மோதிரம் வந்து உங்களுக்கு சேஞ்சபிள். ஸோ எது அவைலபிலிட்டி இருக்கோ அந்த மோதிரம் வரும். இதில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் இப்போதைக்கு இது வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இந்த பேட்டர்ன்ஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக்கு இந்த ரிங் வந்து. ஸோ இந்த காம்போ எல்லாமே கஸ்டமைஸ்டு. ஸோ உங்களுக்கு எப்படி வேணாலும் மேக் பண்ணிக்கலாம். அட்டிகை, டாலர் செயின் அண்ட் ப்ளஸ் உங்களுக்கு ஜிம்முக்கா அண்ட் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரிங், இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு one eight double nine plus shipping. One eight double nine free shipping. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் காம்போ வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ரிங் மட்டும் உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ரிங் வந்து அவைலபிலிட்டி கம்மியாக தாங்க இருக்குது. அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்கக்கூடிய அட்டிகை ரெட் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் அண்ட் வந்து உங்களுக்கு ஜிம்காஸ் வருது மல்டி கலரில். அண்ட் வந்து உங்களுக்கு red and sorry red and ஒயிட்டில் உங்களுக்கு ஜிம்கா அண்ட் ரெட் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு மோதிரம். Full red and white colour காம்பினேஷன்ஸில் வருது. ஸோ இதோட இதோட செயின் வந்து உங்களுக்கு விஸ்வரூப மாடல் செயின் வருது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க்குமே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் கஜலட்சுமி அம்மன் டாலர் அண்ட் உங்களுக்கு ஃப்ளார் பேட்டர்னில் ஒரு டாலர் செயின், பேக் சைடு வந்து செமி க்ளோஸில் வருது. அண்ட் விஸ்வரூப மாடல் அதில் ஹார்ட் பேட்டர்ன்ஸ் வருதுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand one six double nine free shipping all over India. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். One six double nine free shipping all over India. இது வந்து உங்களுக்கு double line or single line ரெண்டு ரெண்டுமே வரும்.
அது ரெண்டு மாடல் எது அவைலபிலிட்டி இருக்கோ அது வருங்க. One one six double nine free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த மாடல் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டாக் வந்திருக்கு. இந்த காம்போ, அதாவது உருவம் இல்லாத காம்போ. இதில் வந்து உங்களுக்கு அட்டிகம் வந்து இந்த பேட்டர்ன்ஸில் ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ட்ராப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோடு வருது. செயின் வந்து உங்களுக்கு பட்டு செயின் வரும். இந்த டைப்பு இந்த அட்டிகை ப்ளஸ் வந்து உங்களுக்கு இது டாலர் கம்மல் எல்லாமே வரும். ஸோ டாலர் சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். இதுவுமே உங்களுக்கு செயின் வந்து கஜிரி டைப்பில் சொல்லுவாங்க. அந்த டைப்பில் உங்களுக்கு செயின்மே வரும். ப்ளஸ் டாலர் டாலர் வித் செயினோட அட்டாச்சு டைப்பில், டிட்டாச்சபிள் கிடையாது. இது நமக்கு வேணா கட்டிக்கிற மாடல் கிடையாதுங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடு. ஸோ இந்த செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லாங்காக வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரேட் வந்து உங்களுக்கு one six double nine free shipping all over India வரும். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One six double nine free shipping all over India. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.